அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து சிக்கன் ஹோட்டலில் வந்து ஒரு சிக்கன் பெப்பர் சிக்கன் வந்து செய்வாங்க. நல்லா காரமாக ஸ்பைசியாக வெங்காயம் அதிகமாக சேர்த்து வந்து செய்வாங்க. இப்போ நான் அதுதான் செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து ½ கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து வந்து ½ கேஜி சிக்கனுக்கு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து வெங்காயம் தான் அதிகமாக சேர்க்குவாங்க. இது வந்து நல்லா கிரேவி வந்து நல்லா அதிகமாக வரும். வெங்காயம் அதிகமாக சேர்த்ததுனால இனிப்பெல்லாம் இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி காரம் வந்து சேர்க்கணும். நல்லா காரம் வந்து அதிகமாக சேர்த்துட்டா நம்ம வந்து இந்த வெங்காயம் அதிகமாக எவ்வளோ போடுறோமோ அது வந்து இனிக்காது. அதுக்கு வந்து நான் வந்து 1/4 கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எந்த வெங்காயம் வேணுமோ அதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து நான் ஒரு 6 இல்லை 7 பச்சை மிளகா வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து மல்லி இலை. அடுத்து 2 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். ஒரு 5 பல்லு பூண்டு இதை வந்து நல்லா தட்டிட்டு நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து 2 இனுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு 5 ஸ்பூன் தயிர் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து மிளகுத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூனு, ஒரு 2 ஸ்பூனு ஜீரகத்தூள் நல்லா பொடி பண்ணி நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து வந்து சிக்கனில் வந்து மசாலா வந்து கலந்து வச்சிடணும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு சீரகத்தூள், அடுத்து தயிர், அடுத்து வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். நான் வந்து நல்லா ஸ்பைசியாக காரமாக வந்து செய்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ காரமோ அந்த அளவு வச்சு செய்யுங்க. நம்ம வெங்காயம் நிறைய சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் இனிக்கும், காரம் கம்மியாச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி காரமும் சேர்த்துக்கணும். சரிங்களா? இப்போ இது எல்லாத்தையும் இப்போ இதில் வந்து நான் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். திருப்பி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் இதில் வந்து மிளகு சீரகத்தூள் எவ்வளோ போட்டிருக்கேன்னா, ஒரு 3 ஸ்பூன் மிளகுனா பவுடருனா 2 ஸ்பூன் ஜீரகத்தூள். அதில் பாதி தான் இதில் சேர்த்துருக்கேன். பாதி வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 1/4 மணி நேரம் இது வந்து ஊறட்டும்.
இதை வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் நான் வந்து அதிகமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றிக்கணும் இதில் வந்து. இப்போ எண்ணெய் காயட்டும். இது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இது வந்து இந்த வெங்காயத்தில் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு, காஞ்ச மிளகாய் வந்து சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கணும். போட்டு இது நல்லா வதக்கணும். எல்லாத்தையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் நல்லா வதக்கிடணும் இது எல்லாத்தையுமேட்டு. பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இதில் வந்து மீதி இருக்கிற மிளகு சீரகத்தை வந்து போட்டுக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கணும் எண்ணெயில். அடுத்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கணும். இப்போ இதில் நான் வந்து சிக்கனை வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துட்டு அடுத்து சிக்கனை இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டுட்டு இது நல்லா மூடி போட்டுடணும். குக்கர்லனா ஒரு 2 விசில் வச்சு எடுத்துருங்க. அதே பாத்திரத்துல நல்லா மூடி வச்சு வேக வச்சிடணும். தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விடணும். இது வந்து குழம்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சிக்கன் எல்லாம் வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து இந்த மாதிரி நல்லா கிரேவி மாதிரி இருக்குது. இப்போ நான் வந்து கடைசியாக வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்புத்தூள் வந்து போட்டுக்கிறேன்.
சோம்பு தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கடைசியாக சேர்த்துக்கிறேன் நான். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து இதே அளவில் போடுங்க. நல்லா கிரேவி நல்லா கண்டிப்பாக இனிக்கவே செய்யாது, இனிப்பு சுவை வரவே செய்யாது. அதுக்கு தகுந்த மாதிரி காரம் எல்லாம் போட்டிருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி தோசைக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.